வாடகைக்கு இருப்பவரும் பயன்பெற்று வந்ததாக குறிப்பிட்டார். ஆனால் தற்போது திமுக அரசின் மின்வாரியம் வீட்டின் உரிமையாளர் பெயரில் ஒரு மின் இணைப்பு மட்டுமே அனுமதிக்க உள்ளதாகவும் அதற்கான ஆய்வுப் பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். வீட்டின் உரிமையாளர்கள் பெயரில் ஒன்றுக்கும் மேற்பட்ட இணைப்புகள் இருக்கும் பட்சத்தில் வாடகைதாரர்கள் பாதிக்காத வகையில் அவர்களுக்கும் நூறு யூனிட் மின்சாரம் தொடர்ந்து வழங்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமையில் அக்கட்சியின் மாவட்ட தலைவர்கள் கூட்டம் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. மக்களவைத் தேர்தல் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. அதன்படி ஜூன் ஒன்றாம் தேதி ஏழாம் கட்ட வாக்குப்பதிவுக்கு பின்னர் நான்காம் தேதி முடிவுகள் அறிவிக்கப்படுகின்றன. இந்நிலையில் சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் மண்டபத்தில் திங்கட்கிழமை காலை ஒன்பது முப்பது மணியளவில் பாஜக ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. ஆலோசனைக் கூட்டத்தில் பாஜக மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் மற்றும் பல்வேறு அணிகளைச் சேர்ந்த தலைவர்கள், பாஜக வேட்பாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்க இருக்கின்றனர். தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் புதிய நிர்வாகிகள் நியமனம், புதிதாக கட்சியில் சேர்ந்தவர்களுக்கு பதவிகள் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கு பின்னர் நடைபெறுவதால் இந்த ஆலோசனைக் கூட்டம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.
ஆண்டுக்கு ஒரு பிரதமர் என்ற முறையில் எந்த தவறும் இல்லை என்பதால் அதனை ஆதரிப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். அனைத்திந்திய பேங்க் ஆஃப் பரோடா ஓபிசி தொழிலாளர்கள் நலன் கூட்டமைப்பின் கருத்தரங்கம் சென்னையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய திருமாவளவன் சமூக நீதி கோட்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தினார். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன் ஜூன் நான்காம் தேதி வெளியாகப் போகும் தேர்தல் முடிவுகள் பாஜகவின் பத்து ஆண்டுகால ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் என்றார். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் ஆண்டுக்கு ஒரு பிரதமர் என மோடி நகைச்சுவையாக தெரிவித்தாலும் அதுபோன்ற நடைமுறையை ஆதரிக்கவும் தாங்கள் தயாராக இருப்பதாக கூறினார்.
இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒருங்கிணைந்த கருத்தோடு, ஒருமித்த கருத்தோடு ஆண்டுக்கு ஒரு பிரதமரை வைத்தாலும் ஆட்சி நிர்வாகம் உறுதியாக இருக்கும், அதாவது கட்டுக்கோப்பாக இருக்கும். அது இன்னும் ரொம்ப டெமோக்ராட்டிக்கான ஒரு அப்ரோச் தான். ஆண்டுக்கு ஒரு பிரதமர் வருவதில் தவறே இல்லை. அப்படி வந்தால் அதை வரவேற்கவும் அதை அங்கீகரிக்கவும் நாங்கள் தயாராக இருக்கோம்.
மக்கள் பாஜகவிற்கு எதிரான மனநிலையில் இருப்பதை மக்களவைத் தேர்தலின் ஒவ்வொரு கட்டத்திலும் பிரதமர் மோடி உணர்ந்து வருவதால் அவரது பேச்சில் பதற்றத்தை அறிய முடிவதாக கூறினார்.
சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் கேரள அரசை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் இரு மாநில எல்லைப் பகுதியில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இடுக்கி மாவட்டம் வட்டவடா பகுதியில் சிலந்தி ஆற்றை தடுத்து கேரள அரசு தடுப்பணை கட்டி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் அமராவதி அணையின் நீர்வரத்து கேள்விக்குறியாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கேரள அரசின் செயலுக்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த விவசாயிகள், அரசியல் கட்சித் தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டும் கேரள அரசின் நடவடிக்கையை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் தமிழ்நாடு கேரள எல்லைப் பகுதியான சின்னாறு சோதனைச் சாவடியில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
காவிரி ஆணைய தீர்ப்புக்கு விரோதமாக கட்டப்பட சிலந்தி ஆற்றின் குடி தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, உடனடியாக தடுத்து நிறுத்து.
சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதை கேரள அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினர்.
இந்தியாவில் காங்கிரஸ் வெற்றி பெற வேண்டும் என பாகிஸ்தானில் தொழுகை நடப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி விமர்சித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பான்ஸ்கானில் பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் மோடி, தேர்தல் முடிவுகள் வெளியாகும் ஜூன் நான்காம் தேதி இந்தியாவின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் நாள் என்று கூறினார். இந்தியா கூட்டணியை இண்டி ஜமாத் என்று குறிப்பிட்ட பிரதமர் நரேந்திர மோடி, மத ரீதியிலான இடஒதுக்கீட்டை எதிர்ப்பதால் தன்னை அவர்கள் பழித்து பேசுவதாக தெரிவித்தார். இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என பாகிஸ்தானியர்களும் பிரிவினைவாதிகளும் தொழுகை நடத்துவதாக பிரதமர் மோடி கூறினார்.
पाकिस्तान में सपा कांग्रेस के इंडी गठबंधन के लिए दुआ पढ़ी जा रही है।
முன்னதாக கோசி நகரில் நடந்த கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, காங்கிரசும் சமாஜ்வாதியும் உத்தரப்பிரதேசத்தில் சாதி மோதல்களை உருவாக்குவதாக சாடினார். பிரதமர் நரேந்திர மோடி ஊழலின் மையமாக இருப்பதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். இமாச்சல பிரதேச மாநிலம் உனா நகரில் பரப்புரையின் போது பேசிய ராகுல் காந்தி, தேர்தல் பத்திர திட்டத்தில் பெரும் ஊழல் நடந்திருப்பதாக குற்றம் சாட்டினார். ஊழல் தலைவர்கள் அனைவரும் பாஜகவுடன் சேர்ந்து விட்டதாக குறிப்பிட்ட ராகுல் காந்தி, ஊழலின் மையமாக பிரதமர் நரேந்திர மோடி இருப்பதாக கூறினார். இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் ஆட்சி கவிழ்வதற்கான நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்று பிரதமர் பேசியதற்கு பதிலளித்த ராகுல் காந்தி, கோவா, அருணாச்சல பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசத்தில் ஆட்சியை கவிழ்த்ததைப் போல பணத்தை வாரி இறைத்து இமாச்சல பிரதேசத்தில் ஆட்சியை கவிழ்க்க பிரதமர் முயற்சிப்பதாக சாடினார். இதனிடையே சண்டிகரில் நடந்த பரப்புரையில் பேசிய பிரியங்கா காந்தி, விலைவாசி உயர்வு குறித்து மக்கள் கவலை கொண்டுள்ள நிலையில் மத ரீதியிலான பிரிவினையை உருவாக்குவதில் பிரதமர் தீவிரமாக இருப்பதாக பிரியங்கா காந்தி விமர்சித்துள்ளார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் விவசாய கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்றும் விவசாயம் தொடர்பான பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி தள்ளுபடி செய்யப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார்.
சென்னையிலிருந்து முன்னூற்று இருபத்தி ஆறு பயணிகளுடன் முதல் ஹஜ் விமானம் சவுதி அரேபியா புறப்பட்டுச் சென்றது. இஸ்லாமியர்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாக கருதப்படுவது புனித ஹஜ் பயணமாகும். அந்த வகையில் இஸ்லாமிய நாள்காட்டியின்படி துல்ஹஜ் மாதத்தில் இந்த கடமையை இஸ்லாமியர்கள் நிறைவேற்றுவார்கள். இந்நிலையில் நடப்பாண்டில் ஹஜ் பயணத்திற்காக முதல் விமானம் சென்னையிலிருந்து சவுதி அரேபியாவின் ஜெத்தா நகருக்கு புறப்பட்டுச் சென்றது. இதில் நூற்று எழுபது பெண்கள் உட்பட முன்னூற்று இருபத்தி ஆறு பேர் பயணித்தனர். சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான், தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி தலைவர் அப்துல் சமத் உள்ளிட்டோர் வழியனுப்பி வைத்தனர்.
நம்மளுடைய ஒரு நூறு பேருக்கு ஒருத்தர் இருந்து வழிகாட்டுதலுக்காக தமிழக பிரதிநிதிகள் இங்கிருந்து உடன் செல்லுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அங்கேயும் வந்து ஹஜ் கமிட்டி சார்பாக தொடர்ந்து வழிகாட்டுதலுக்காக நிர்வாக சார்பாக அங்கு தேர்வு செய்யப்பட்டு அந்த பணிகள் நடைபெறுகிறது.
புனித ஹஜ் பயணத்திற்காக இந்த ஆண்டில் தமிழ்நாட்டிலிருந்து ஐந்தாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஆறு பேர் சவுதி அரேபியா செல்ல உள்ளதாக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்தார்.
பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற சென்னை குறுக்குப்பேட்டை மாணவியை நடிகர் ராகவா லாரன்ஸ் சந்தித்து ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டினார். வைஷ்ணவி என்ற அந்த மாணவி பனிரெண்டாம் வகுப்பில் ஐநூற்று தொன்னூற்றி இரண்டு மதிப்பெண் பெற்றும் அவர் விண்ணப்பித்த கல்லூரியில் இடம் கிடைக்காமல் இருந்துள்ளார். இந்த தகவல் சின்னத்திரை நடிகை அறந்தாங்கி நிஷா மூலம் தெரியவந்ததை அடுத்து சம்பந்தப்பட்ட மாணவியை நடிகர் ராகவா லாரன்ஸ் நேரில் சந்தித்தார். அந்த மாணவி விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்க வழிவகை செய்ததோடு மாணவி வைஷ்ணவிக்கு ஊக்கத்தொகையும் வழங்கினார். அப்போது கொருக்குப்பேட்டையைச் சேர்ந்த இளைஞர்கள் கானா பாடி உற்சாகப்படுத்தினர்.
பப்ளிசிட்டி தேவையில்லை, வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸ். சம்மர் ஸ்டைலா இருக்குது நான் நீங்க போற ஃபார்மல்ஸ். எல்லாருக்கும் பிடிச்சவர் எங்க அண்ணன் லாரன்ஸ். எல்லாருக்கும் பிடிச்சவர் எங்க அண்ணன் லாரன்ஸ். கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு நீங்க தானா.
ஏதாவது எதிர்பார்த்து பண்ணா அது வந்து மாற்றமா இருக்க முடியாது. சோ இது வந்து கடவுளுக்கு பண்ற சேவை. இது நிறைய பேர் தோணலாம், நான் அரசியல் வர்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணலான்னு. ஆனா போக போக என்னுடைய அந்த அன்பை புரிஞ்சுப்பாங்க.
தேடிச் சென்று உதவிகளை செய்வதில் ஒருவித சந்தோஷம் இருப்பதாக ராகவா லாரன்ஸ் கூறினார்.
உள்ள போய் உள்ள போய் தான் இருக்கு.
அந்த வாரம் தான் நிறைய
உள்ள வந்து நெருப்பு அப்படியே இருக்கு.
இதெல்லாம் குத்துருமா? இதெல்லாம் கரெக்டா போதா? இங்க பாரு.
வானிலிருந்து விழுந்ததாக கருதப்படும் மர்ம பொருளைத்தான் சல்லடை போட்டு இவர்கள் தேடி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் அச்சமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட சொட்டை கவுண்டர் வட்டம் பகுதியில் ராஜ் என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலம் இருக்கிறது. இங்கு கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு வானத்திலிருந்து மர்ம பொருள் ஒன்று விழுந்ததாக கூறப்படுகிறது. அந்த பொருள் விழுந்ததில் விவசாய நிலத்தில் ஐந்தடிக்கு பள்ளம் ஏற்பட்டுள்ளது. மேலும் வெப்பநிலையும் அப்பகுதியில் அதிகரித்ததாக உள்ளூர் மக்கள் கூறுகின்றனர். இது தொடர்பாக தகவல் அறிந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் மர்ம பொருள் விழுந்ததாக கூறப்படும் பள்ளத்தில் ஆய்வு மேற்கொண்டனர்.
அவ்வளவு தாங்கன்னு பாரு. அது பண்ண ஃபர்ஸ்ட் உள்ள இதுல நீங்க கரெக்டா நில்லுங்க.
போன்ல டார்ச் போடுங்க. ஆ okay okay,
torch போட்டு நில்லுங்க.
திடீரென்று மர்ம பொருள் விவசாய நிலத்தில் விழுந்ததால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் வென்ற முதல் இந்தியர் என்ற வரலாற்று சாதனையை வால்ட் பிரிவில் இந்திய வீராங்கனை தீபா கர்மாகர் படைத்துள்ளார். உஸ்பெகிஸ்தானில் ஆசிய ஜிம்னாஸ்டிக் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. அதில் பெண்களுக்கான வால்ட் பிரிவு ஃபைனலில் இந்தியாவின் தீபா கர்மாகர் பங்கேற்றார். போட்டியில் அசத்தலாக செயல்பட்ட தீபா பதிமூன்று புள்ளி ஐந்து ஆறு ஆறு என்ற புள்ளிகளுடன் தங்கப்பதக்கத்தை தட்டி சென்றார். இதன் வாயிலாக ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் வென்ற முதல் இந்தியர் என்ற வரலாற்று சாதனையை அவர் படைத்தார். முன்னதாக இந்தியா தரப்பில் வெண்கலம் வென்றதே அதிகபட்ச சாதனையாக இருந்து வந்த நிலையில் தற்போது தங்கம் வென்று தீபா கர்மாகர் சாதனை நிகழ்த்தியுள்ளார். எனினும் தீபா கர்மாகர் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெறாதது இந்திய ரசிகர்களை சற்றே வருத்தமடைய வைத்துள்ளது.
உதகையில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி தலைமையில் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாடு இன்று தொடங்க உள்ளது. ஆளுநர் ஆர் என் ரவி ஐந்து நாட்கள் பயணமாக நீலகிரி மாவட்டம் உதகைக்கு பயணம் சென்றுள்ளார். சென்னையிலிருந்து விமானம் மூலமாக கோவை சென்று அங்கிருந்து சாலை மார்க்கமாக உதகை ராஜ்பவன் சென்றார். இந்த நிலையில் உதகையில் தனது தலைமையில் நடக்கவுள்ள பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாட்டில் இன்று அவர் கலந்து கொண்டு உரையாற்றவுள்ளார். இன்றும் நாளையும் நடக்கவுள்ள இந்த மாநாட்டில் பல்கலைக்கழகங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சிறந்த நடைமுறைகள் என்ற தலைப்பில் துணைவேந்தர்கள் உரையாற்றவுள்ளனர். இருபத்தொன்பதாம் தேதி கோத்தகிரி மற்றும் கோடநாடு காட்சிமுனை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களை ஆளுநர் பார்வையிட உள்ளார். ஆளுநர் வருகையையொட்டி நீலகிரி மாவட்டம் முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.